Welcome to my channel, my subscriber. Thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. You earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification. 99941 04160. The Tamil Nadu based company SBO Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, ஏதோ ஒரு வேலையில் சேர்ந்து உழைத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு பிடித்த வேலை என்றால் கூட சில சமயங்களில் மனசோர்வு ஏற்படுகிறது. உற்சாகத்துடன் வேலை செய்ய என்ன செய்யலாம்? அந்த வேலையில் நாட்டம் இல்லாமல் போகிறது. அப்போது எப்படி நம்மை மனதை மாற்றி சந்தோஷமாக ரசித்து வேலை செய்வது? முதலில் உங்கள் திறமைக்கும் தகுதிக்கும் பொருத்தமான வேலையில் தான் இருக்கிறீர்களா என்று பாருங்கள். முழுக்க முழுக்க உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற வேலை இல்லை என்றாலும் கூட ஓரளவாவது அது உங்களுக்கு பிடித்த வேலையாக இருப்பது மிகவும் முக்கியமாம். அப்போதுதான் உங்களால் ஈடுபாட்டுடன் திருப்தியுடன் அந்த வேலையை செய்ய முடியும். நீங்கள் வேலை செய்யும் இடம் அலுவலகமோ அல்லது வீடோ அதை சுத்தமாக வைத்து கொள்வது அவசியம். மேசை மீது இருக்கும் தேவையில்லாத குப்பைகளை வெளியே எரித்துவிட்டு தேவையானவற்றை மிகவும் அழகாக வைத்து கொள்ளவும். அதனால் மனமும் ஈர்க்கப்படும். டேபிள் மீதோ அந்த அறையிலோ நல்ல அழகான இயற்கை காட்சிகள் நிறைந்த படங்களை ஒட்டி வைத்து கொள்ளுங்கள். அவை மனதிற்கு அமைதியை தரும். அது மட்டுமா, உடன் பணிபுரிபவர்களிடம் எப்போதும் இணக்கமாக இருங்கள். அவர்களுடன் நல்ல உறவை மேம்படுத்துங்கள். எப்போதும் சிரித்த முகத்துடன் அவர்களுடன் பேசி அவர்களை உற்சாகமூட்டுங்கள். அலுவலகத்தில் கிசுகிசுக்கள், குறை சொல்லுதல் கூடவே கூடாது. மதிய உணவு நேரங்களில் அவர்களுடன் வேடிக்கையாய் சிறிது பேசுவது நல்ல பலனை தரும். வேலையை அலுவலகத்தில் மட்டும் செய்ய வேண்டும். எவ்வளவுதான் பிடித்த வேலையாக இருந்தாலும் அதை அலுவலகத்தில் முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்லும்போது அலுவலக சுமையை சுமந்து செல்லாதீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சிரித்து பேசியிருந்தால் தான் உங்களால் மன அழுத்தம் இல்லாமல் நன்றாக உறங்க முடியும். அப்போதுதான் அடுத்த நாளை உங்களால் உற்சாகமாக எதிர்கொள்ள முடியும். மாறி வரும் சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை அவ்வப்போது அப்டேட் செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
அப்டேட். அப்போதுதான் வேலையை உங்களால் ரசித்து செய்ய முடியும். புதிய மாற்றங்களை தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வேலைக்கு பொருத்தமான பயிற்சி அளிக்கப்பட்டால் முகம் சுளிக்காமல் ஏற்றுக்கொண்டு அவற்றை கற்றுக்கொள்ளுங்கள். சவாலான பணிகளை உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் அதிகமான வேலைகள் கொடுக்கப்பட்டாலும் அதையும் சந்தோஷமாக செய்யுங்கள். புதியதாக சிலவற்றை கற்றுக்கொண்டு சவாலான வேலைகளை செய்து முடித்தால் அலுவலகத்தில் பாராட்டு, உங்களுக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும். விரக்தி அடையாதீர்கள். சில சமயங்களில் உங்களுடன் பணியாற்றுபவர் திறமையாக வேலை செய்ய தவறலாம். அதனால் உங்கள் மனம் விரக்தியாகும். அவர் தங்கள் வேலையை சரிவர செய்யாத போது அதனால் நீங்கள் உங்களுடைய மனதை காயப்படுத்தி கொள்ள வேண்டாம். முடிந்தால் அவருக்கு உதவுங்கள், இல்லையேல் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். மிகவும் கடினமான வேலைகளை அலுவலகத்தில் செய்து கொண்டிருக்கும் போது சில நிமிடங்கள் இடையில் ரிலாக்ஸ் செய்து கொள்ளுங்கள். 5 அல்லது 10 நிமிடங்கள் தனியாக சென்று அமர்ந்து பிடித்த பாடலை கேட்பது, பிடித்தவருடன் பேசுவது போன்ற வேலைகளை செய்யலாம். மனதை அமைதிப்படுத்தி கொண்டு மீண்டும் உங்களை வேலையை தொடரலாம். ஏதோ ஒரு வேலையில் சேர்ந்து உழைத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு பிடித்த வேலை என்றாலும் கூட சில சமயங்களில் மனசோர்வு ஏற்படுகிறது. வாங்க, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.